வணக்கம், இது விஜி ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூர் வழங்கும் கேள்வி நேரம். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். நம்மை சுற்றி நடக்கும் நிகழ்வுகள், அந்த நிகழ்வை நகர்த்தும் அடிப்படை, அதன் பின்னணியில் இருக்கும் அரசியல், இவை குறித்து விவாதித்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதன் நிலையில் தேர்தல் நெருங்கும் சூழலில் பல்வேறு அரசியல் மாற்றங்கள் நொடிக்கொரு முறை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதுபோன்ற ஒரு அரசியல் மாற்றம் தமிழகத்தில் ஏற்பட்ட மற்றொரு அரசியலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாற்றங்களில் ஒன்று திரு பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டவர்கள் மீண்டும் காங்கிரஸில் தங்களை இணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒன்று. தமிழ் மாநில congress மீண்டும் தொடங்கப்பட்ட நிலையில் G K Vasan அவர்கள் தலைமையை ஏற்று தமிழ் மாநில காங்கிரஸில் தங்களை இணைத்து கொண்ட மூத்த தலைவர்களான திரு பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்டவர்கள் மீண்டும் காங்கிரஸில் தங்களை இணைத்துக் கொண்டதற்கான காரணிகள் என்ன? தேர்தல் வெற்றி தோல்வி மட்டுமே இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய காரணிகளா? கூட்டணி வலுவான கூட்டணி அமையவில்லை என்பதுதான் அதற்கான காரணங்களா போன்ற பல கேள்விகள் எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இதுபோன்ற கேள்விகளோடு நாம் திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களோடு இன்றைய சிறப்பு கேள்வி நேரத்தை தொகுக்க இருக்கின்றோம். வரவேற்கலாம் அவரை. வணக்கம். மீண்டும் காங்கிரஸில் இணைந்திருக்கின்றோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது கடந்த கால அரசியல் தவறை அது சரி செய்திருக்கிறோம், கடந்த கால அரசியல் பிழைக்கு தீர்வை தேடியிருக்கிறோம் என்று நீங்கள் காங்கிரஸில் இருந்த பொழுது சொன்னீர்கள். நீங்கள் செய்த பிழை, செய்த தவறு என்ன?
அதாவது எனக்கு என்னுடைய பொலிட்டிக்கல் கேரியர் வந்து ஸ்பேனிங் ஒரு period of 45 years, 45-46 ஆண்டு காலமாக வந்து நான் வந்து பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். பொது வாழ்க்கையில் இருக்கின்ற போது congress கட்சியில் தான் பிறக்கின்ற போதே, அரசியல் ரீதியாக பிறக்கின்ற போதே காங்கிரஸ்காரனாக பிறந்தவன். அதிலே வந்து பல நேரங்களிலே வந்து பல முடிவுகள் எடுக்கக்கூடிய நிர்பந்தங்கள், அவசியங்கள் எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. 1969 பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் congress அதாவது அந்த பழைய congress என்று சொல்வார்கள், அதை ஆரம்பிக்கின்ற போது அவரோடு இருந்தோம். வேண்டுமென்றே அந்த இந்திரா காந்தியினுடைய தலைமையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. பெருந்தலைவர் காமராஜருடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அவரோடு பயணித்தோம். அந்த முடிவு நினைத்து நான் இன்றும் பெருமைப்படுகிறேன். பெருந்தலைவர் காமராஜரோடு நின்று அவரோடு மாணவர் பருவத்திலே நாட்களை கழித்து அவருடைய காலடியில் வளர்ந்து அவர் கால் தடம் ஒற்றி நம்முடைய அரசியல் பயணத்தை அமைத்து சட்டமன்ற உறுப்பினராக வேண்டும், நாடாளுமன்ற உறுப்பினராக வேண்டும் என்கிற எண்ணமெல்லாம் அப்பொழுது இல்லை. பெருந்தலைவர் காமராஜர் இறந்த உடனே தலைவர் மூப்பனார் அவர்கள் காமராஜரின் தொண்டர்களை ஓர் அணியிலே திரட்டி அவர்கள் வந்து அன்னை இந்திரா காந்தியின் தலைமையிலான காங்கிரஸோடு இணைத்தார்கள். அப்பொழுது நான் தலைவர் மூப்பனாருடைய காலடி ஒற்றி அவர்களை பின்பற்றி வந்தேன். அந்த முடிவுக்காக நான் இப்பொழுது பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.
தலைவர் மூப்பனார் அவர்கள் congress கட்சியிலே பல்லாண்டு காலம் பணியாற்றி பிறகு தலைவர் மூப்பனாருக்கு ஒரு அரசியல் நெருக்கடி ஏற்பட்டு தலைவர் மூப்பனார் அவர்கள் மீண்டும் தமிழ் மாநில காங்கிரஸை தோற்றுவிக்கக்கூடிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டு அவர்கள் அந்த இயக்கத்தை ஆரம்பித்த போது நான் மாநிலங்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன் congress கட்சியிலிருந்து. இன்னும் பதவி பிரமாணம் கூட எடுக்கவில்லை. அந்த நேரத்திலே தலைவர் மூப்பனார் அவர்கள் கட்சி விட்டு வெளியே வருகிறார். தேர்தல் முடிந்து விட்டது, இங்கே சட்டமன்றத்தில் என்னை அறிவித்து விட்டார்கள். ஆனால் நான் பதவி பிரமாணம் எடுக்கவில்லை. பதவி பிரமாணம் எடுப்பதற்கு ஒரு 15 நாட்கள் இருக்கிறது. தலைவர் மூப்பனார் அவர்கள் கட்சி ஆரம்பித்து விட்டார். நான் உடனே என்னை அவரோடு இணைத்துக் கொண்டேன். அப்போ anti defection law in force. நான் என்னுடைய பதவியை இழந்திருக்க வேண்டும், நான் அந்த பதவி இழந்திருக்க வேண்டும். அதை பற்றிலாம் நான் கவலைப்படவில்லை. தலைவர் மூப்பனாரோடு இருந்தேன். அந்த முடிவுக்காக இன்னும் நான் பெருமைப்படுகிறேன். அதை போல தலைவர் மூப்பனார் அவர்கள் மறைந்த பிறகு திரு வாசன் அவர்கள் தலைமையிலே மீண்டும் காங்கிரஸிலே இணைந்தோம். அதுவும் சரியான முடிவு. அதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன், அதற்காக நான் பெருமை அடைகிறேன். ஆனால் மீண்டும் தமிழ் மாநில காங்கிரஸை தலைவர் வாசன் அவர்கள் தோற்றுவித்த பிறகு அதை தலைமை ஏற்றுக்கொண்டு அதற்கு வந்ததற்கு நான் இப்பொழுது வருத்தப்படுகிறேன். அதுதான் அந்த நிலைப்பாடு.
அதான் அதுக்கான காரணம் என்ன தான் கேட்குறேன்.
அதாவது எங்களுடைய அரசியல் பயணத்தில் நான் மாநிலம் சார்ந்த ஒரு congress கட்சியை உருவாக்குவதுதான் என்னுடைய மனதுக்குள்ளே எனக்கு இருந்த வேட்கை. நானே அகில இந்திய congress கட்சிக்கு நானே ஒரு ஆய்வு அறிக்கை தாக்கல் செய்தேன். த ரீஜனலைசேஷன் ஆஃப் congress, காங்கிரஸை மாநிலமயமாக்குவது. ஆகவே எப்பொழுதெல்லாம் மாநிலத்திலே வலுவான தலைமை தோன்றி congress கட்சியிலே முடிவுகள் மாநிலத்திலே எடுக்கப்படுகிறதோ அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே அதை போன்ற முயற்சிகளை தொடர்ந்து ஆதரிப்பது தான் அது தலைவர் காமராஜோடு தலைவர் மூப்பனாரோடு வந்தது. அதை போன்று இதுவும் மாநிலம் தழுவிய மாநிலத்தை முன்னிலைப்படுத்துகின்ற congress கட்சி தான் தமிழ் மாநில congress. அதாவது 1996 தலைவர் மூப்பனார் அவர்கள் தமிழ் மாநில congress ஆரம்பிக்கின்ற போது முதல் நாள் பத்திரிகை சந்திப்பிலே அவரை ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், நீங்கள் ஒரு மாநில கட்சி ஆரம்பிக்கின்றீர்களே, உங்களுடைய அகில இந்திய தலைமை யார் என்று கேட்டார். தலைவர் மூப்பனார் ஒரு வினாடி கூட அவர்கள் யோசிக்கவில்லை. உடனே சொன்னார், என்னுடைய அகில இந்திய தலைமை அன்னை சோனியா காந்தி தான் என்று சொன்னார். ஸோ அந்த நிலைப்பாடு தலைவர் காமராஜர் அவர்கள் ஸ்தாபன congress ஆரம்பித்தாலும் கூட அந்த அகில இந்திய காங்கிரஸோடு இருக்கிற இணைப்பை துண்டித்துக் கொள்ளவில்லை. அதை உயிரோட்டமாக வைத்திருந்தார். ஆனால் முடிவுகளை மட்டும் இங்கே எடுப்பார். தலைவர் மூப்பனாரும் அப்படித்தான். congress கட்சியே தங்களுடைய நிர்வாகத்தை அவரிடம் கொடுத்து விட்டது. இந்த சூழ்நிலையில தொடர்ந்து காங்கிரஸை விட்டு விலகி போவது, I have gone a long way from the Congress, காங்கிரஸிலிருந்து வெகு தூரம் நாம் சென்று விட்டோம் என்று தலைவர் சொல்லுவது, அங்கே இருக்கின்ற மற்றும் சில நண்பர்கள் we cannot coexist with Congress, காங்கிரஸோடு எங்களுக்கு ஒன்றாக இருக்க முடியாது என்று சொல்லுவது எனக்கு பலவிதமான அச்சங்களை என் மனதிலே தோற்றுவித்தது. ஏனென்றால் ஒரு இயக்கம் ஒரு தேர்தலுக்காக மட்டுமே உருவாக்கப்படவில்லை. இப்போ சட்டமன்ற தேர்தல் முடிந்த உடனே நாடாளுமன்ற தேர்தல் வருகிறது. காங்கிரஸோடு இருக்க முடியாது, ஒன்றாக இருக்க முடியாது என்று சொல்லிவிட்டால் பாராளுமன்ற தேர்தலில் என்ன செய்வார்கள்?
மதச்சார்பற்ற அரசியலை முன்னிறுத்துகின்ற யுத்தம் congress இல்லாமல் நடக்காது என்று ஒத்துக்கொண்ட இடதுசாரிகளே இப்பொழுது மீண்டும் தங்கள் நிலையை பரிசீலனை செய்து காங்கிரஸோடு சேர்ந்து களம் அமைக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்திலே காங்கிரஸ்காரனாக பிறந்து காங்கிரஸ்காரனாக வளர்ந்து congress லட்சியங்களை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற நாம் காங்கிரஸை விட்டு வெகு தூரம் வந்து விட்டோம் என்று சொன்னால் எங்களை போன்ற பிறவி காங்கிரஸ்காரர்களுக்கு வந்து எப்படி இருக்க முடியும்? நீங்கள் congress வந்து இப்போ நேஷனலிஸ்ட் congress இருக்கிறது, பல இடங்களிலே இப்போ மணிப்பூர், திருப்பூர் அங்கே மாநில congress இருக்குது. கேரளாவிலே வந்து 3-4 congress கட்சிகள் இருக்கிறது, கேரளா congress இருக்கிறது. ஆனால் எல்லோருமே Congress
இல்லை, நீங்கள் congress என்று குறிப்பிடுவது congress கட்சி இல்லை, congress ideology அப்படி நான் புரிஞ்சுக்கிட்டுமா?
ideology, Congress ideology.
Okay, Congress ஐடியாலஜிலேருந்து ரொம்ப தூரம் நகர்ந்துட்டாங்கிறீங்க.
அப்போ காங்கிரஸை விட்டு வெகு தூரம் வந்து விட்டோம் என்று சொல்றார். இப்போ அந்த கேரளா congress இருக்கிறது, அது கேரளா காங்கிரஸாக இருந்தாலும் கூட congress கட்சியோடு தான் கூட்டணி வைத்திருக்கிறது.
congress ஐடியாலஜியிலிருந்து அவர்கள் நகர்ந்து விட்டார்கள் என்பதை என்ன அடிப்படையில், என்ன மாதிரியான விளைவுகளை நான் பார்த்தேன், இந்தந்த காரணிகள், இந்தந்த அவருடைய பேச்சுக்கள் அல்ல இந்த மாதிரியான நடவடிக்கைகளின் மூலமாக அவர்கள் congress ஐடியாலஜியிலிருந்து விலகிவிட்டார்கள் என்பதை உங்களால் சொல்ல முடியும்?
இல்லை, நான் வந்து என்ன நினைக்கிறேன்னு கேட்டிங்கன்னா, காங்கிரஸை விட்டு வெகு தூரம் வந்து விட்டோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? congress தலைமையை அகில இந்திய அளவிலே ஏற்காமல் மதச்சார்பற்ற அணி அல்லது மதச்சார்பற்ற அரசியல் என்று சொல்வது மொழி வராது. ஏன்னா நீ you are not an all India party. அகில இந்திய அளவிலே வந்து உங்களுக்கு நாளைக்கு வந்து எந்த விதமான கொள்கை நிலைப்பாடோ அல்லது கொள்கை முடிவுகளோ எடுக்க வேண்டும் என்று சொன்னால் congress கட்சி சார்ந்து எடுத்தால்தான் அது வந்து நமக்கு வந்து congress கட்சியினுடைய லட்சியங்களை ஏற்றுக்கொள்வதாக இருக்கும். அதுக்கு அடுத்த ஆப்ஷன் வந்து அதுக்கு டயமெட்ரிக்கலி ஆப்போசிட். இப்போ இடதுசாரிகளுக்கு வந்து தேசிய தலைமை இல்லை, அடுத்த ஆப்போசிட் யாருக்கு இருக்கு? மதச்சார்பு கொண்ட பெரும்பான்மை வாதம் பேசுகின்ற பாரதிய ஜனதா கட்சியிடம்தான் அந்த தலைமை இருக்கிறது. ஆகவே இது என்றால் அதுதான். அப்பொழுது எங்களுக்கு இருக்கிற அச்சம் என்ன என்றால், அப்போ இதை விட்டு நோக்கி அங்கே நகர்கிறோமா?
இல்லை, நம்ம ஏன் அப்படி சுருக்கி பார்க்கணும்? இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, அல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது, இன்ன பிற கட்சிகள் இங்கே இருக்கின்றன, திரிணாமுல் congress இருக்கிறது. நீங்கள் congress இவங்களை விட்டுருங்க, இவங்க திராவிடியன் ஐடியாலஜியில் இருக்கக்கூடியவங்க. திரிணாமுல் congress போன்ற கட்சிகள் தேசிய காங்கிரஸோடு அல்லது அந்த ஐடியாலஜியோடு முற்றிலும் முரண்பட்டு தான் ஒரு மாநில காங்கிரஸை அவர்கள் நிறுவி அந்த வழியில் தானே அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
ஐடியாலஜிக்கலாக உடன்படலை. இப்போ நீங்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி என்ன நிலைமை ஏற்படும்னா, அந்த திரிணாமுல் congress வந்து இந்த அவர்கள் வந்து மதச்சார்பற்ற அரசியலுக்கு எதிரான யுத்தத்தை நடத்தி அவர்களே ஆட்சியும் அதிகாரத்தையும் பிடிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இன்னும் மமதா பானர்ஜி தன்னை congress உமன் தான் என்று சொல்கிறார். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த வலுவான நிலையிலே வந்து தமிழ் மாநில congress இருக்கிறதா? அதை போன்ற ஒரு யுத்தத்தை நடத்துவதற்கு தலைமை ஏற்பதற்கு அந்த தமிழ் மாநில காங்கிரஸிற்கு வந்து இன்னைக்கு அரசியல் ரீதியான சக்தி இருக்கிறதா? அதற்காக அந்த இயக்கத்தை நாம் தயார்படுத்தி இருக்கிறோமா? கடந்த 1.5 ஆண்டுகளாக அந்த மதச்சார்பற்ற அரசியல் களங்களை அமைத்து அதற்கான மேடைகள், அதற்கான கருத்தரங்குகள், அதை நோக்கி அரசியல் நகர்த்துதல்கள் இவற்றை நாம் வடிவமைத்திருக்கிறோமா?
என்ன தத்துவார்த்த ரீதியாக?
ஆனால் இவை எல்லாமே திரு பீட்டர் அல்போன்ஸ் அவர்களுக்கு AIADMK கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரசுக்கு இடம் இல்லை என்ற பிறகுதான் தெரிய வந்ததா அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பாகவே எழுகிறதில்ல. இந்த பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கு ஒரு வார காலத்தில் எழுந்த பிரச்சனைகள் அல்ல, ஒரு நீண்ட பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கிறதுன்னு சொன்னால் தேர்தல் அரசியலில் அதுவும் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் AIADMK கூட்டணி அவர்கள் இல்லை என்று முடிவான பிறகு Makkal Nala Kootani அவர்கள் இணைய முடிவெடுத்த பிறகுதான் நீங்கள் இதை சொல்றீங்க அப்படின்னு சொன்னால் இது கூட்டணியோடு மட்டுமே தானே இதை தொடர்புபடுத்தி பார்க்க முடியும்.
இல்லை, அதாவது இது வந்து இந்த last straw and the camel's back என்று சொல்வார்கள். அதாவது இது it is a flash point. இந்த முடிவு வந்து ஒரு ஃப்ளாஷ் பாயிண்ட். இது வந்து கடந்த 6-7 மாதங்களாகவே தொடர்ந்து நடந்து வருகிற ஒரு நிகழ்ச்சி. உங்களை வந்து எந்த ஒரு அரசியல் இயக்கமும் ஒரு அரசியல் நெறி சார்ந்து, அரசியல் கொள்கை சார்ந்து தன்னுடைய தடம் பதித்து பயணிக்க வேண்டும். ஒரு சட்டமன்ற தேர்தலிலே ஒரு சில இடங்களை மட்டுமே மனதிலே வைத்துக்கொண்டு அதற்காக ஒரு இயக்கத்தை வந்து நடத்துவது என்பது அந்த தேர்தலோடு அந்த இயக்கம் முடிந்துவிடக்கூடிய ஒரு அபாயத்தை வந்து கொடுத்து விடுது. இதை நான் பல முறை நாங்கள் சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து நாம் ஒரு நிலைப்பாடு எடுக்க வேண்டும். நாம் வந்து ஒன்று கூட்டணி என்று சொல்லுகிறோம். கூட்டணி என்று சொன்னால் யாரோடு கூட்டணி என்பதை கூட சொல்ல வேண்டாம். ஆனால் யாரோடு இல்லை என்றாவது சொல்ல வேண்டும் அல்லவா?
யாரோடெல்லாம் இல்லை என்பதை
அதை கூட நான் வந்து நீங்கள் வந்து AIADMK கூட்டணி இல்லாததினால் பீட்டர் அல்போன்ஸ் வெளியே வந்து விட்டார் என்கிற கருத்து நான் அதில் சற்று மாறுபடுகிறேன். ஏன்னா எனக்கு வந்து சொந்தமாக அரசியல் எதிர்பார்ப்பு தேர்தலிலே இல்லை. நான் 6 மாதத்திற்கு முன்பே நான் வந்து பகிரங்கமாக இளைஞர் congress கூட்டங்கள் இது கருத்தை இந்த உங்களுடைய செயற்குழுவிலே தலைவர் வாசனிடமே நேரடியாக என்னுடைய சக நண்பர்கள் எல்லோரிடமும் நான் தேர்தலில் நிற்கவில்லை என்று பகிரங்கமாக அறிவித்திருக்கிறேன். இப்பொழுது எனக்கு எங்களுக்கு வாய்ப்பு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்தால் கூட எனக்கு வேண்டாம் என்று சொல்லி, ஆகவே எனக்கு அந்த அந்த கூட்டம் நான் என்ன கேட்குறேன்னா, இந்த தேர்தல் முடிந்து நீங்கள் என்ன செய்ய போகிறீர்களா சொல்லுங்கள். ஒரு தேர்தலோடு முடிந்து விடாதல்லவா? இந்த தேர்தல் முடிந்து உங்கள் நிலைப்பாடு என்ன? இந்த சட்டமன்ற தேர்தல் முடிந்து விட்டது, அடுத்து வந்து உங்களுக்கு அரசியல் களம் எப்படி விரிய போகிறது? எதை நோக்கி நகரப் போகிறீர்கள்?
இல்லை. ஒருவேளை AIADMK கூட்டணியில் அவர்கள் இடம்பெற்றிருந்தால் அல்லது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியிலே கூட அவர்கள் இடம்பெற்றிருந்தால் அவருடைய தேர்தலுக்கு பிறகான களம் விரியும் என்ற நம்பிக்கையில் நீங்கள் அங்கே தொடர்ந்து இருக்கக்கூடும் இல்லையா?
அதாவது நான் வந்து சொன்னேன், கூட்டணி வைப்பதற்கு 3 அவர் கேட்ட எங்களை வந்து நான் சொல்லும்போது கூட்டணி எப்படி வைக்க வேண்டும் என்பதை பற்றி நான் வந்து ஒரு கருத்தை அவர்கிட்ட பதிவு செய்தேன். நீங்கள் before you decide on alliance 3 factors are very important. ஒன்று, இந்த ஃபஸ்ட்டு வந்து இந்த அலையன்ஸ் வந்து தமிழ் மாநில காங்கிரஸிற்கு அரசியல் ஆதாயம் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். செகண்ட் வந்து should be வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நலன் பயக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக நாம் எதற்காக தமிழ் மாநில காங்கிரஸை உருவாக்கினோமோ அந்த லட்சியங்களை முன்னெடுத்து செல்வதற்கு இந்த தேர்தல் பயன்பட வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை சொன்னேன். என்னை பொறுத்தவரை இந்த கூட்டணி இப்பொழுது வந்து தமிழ் மாநில congress வைத்துக் கொண்டிருக்கிற கூட்டணி இந்த மூன்று கோரிக்கைகளிலே எந்த கோரிக்கையும் நிறைவேற்றாது.
நீங்க இன்னொரு கோரிக்கையும் கூட வச்சிருந்தீங்க, கூட்டணி ஆட்சி கொள்கை மாநாடு என்று அன்றைக்கு மக்கள் நல கூட்டு இயக்கம் நடந்த பொழுது நீங்கள் பேசியிருந்தீர்கள்.
ஆமாம், நான் போயிருந்தேன். ஆமாம்,
அந்த தலைவர்களோடு கைகோர்த்து நின்ற பொழுது நீங்கள் பேசிய வார்த்தைகள் என்பது, கூட்டணி ஆட்சி என்பது ஒரு நீண்டகால திட்டம், நிச்சயமாக அது நடந்தேற வேண்டும், நம்முடைய காலத்திற்கு பிறகாக வேணும் அது நிச்சயமாக நடந்தேறணும். அதை பேசிக்கிட்டு வரும்போது நீங்கள் ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருந்தீங்க, ரொம்ப கனமான வார்த்தை அது. இந்த தங்க நகைகள் செய்கின்ற பொழுது சேதாரம் ஏற்படக்கூடும், ஒருவேளை அந்த கூட்டணி ஆட்சி என்ற கொள்கையில் சேதாரம் ஏற்படலாம், அந்த சேதாரம் நானாக கூட இருக்கலாம், ஆயினும் அது நிறைவேற வேண்டும் என்று சொன்னீர்கள். இன்றைக்கு அந்த சேதாரமாக ஆகி போனீர்களோ அப்படிங்கிற ஒரு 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 ஒரு
அது கூட்டணி ஆட்சிக்காக வந்து நான் சேதாரமான கொள்கை ரீதியாக ஆனால் பரவாயில்ல.
ம்
இப்போ அந்த கூட்டணி ஆட்சிக்கான முன்னெடுப்பை வந்து நீங்கள் என்றைக்கு எடுத்துருக்கணும்?
ம்
ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலே எடுத்துருக்கணும். இந்த கூட்டணி, இந்த மாற்றம், இந்த 2 கட்சிகளும், 2 இயக்கங்கள், அதாவது ஆண்ட கட்சி ஆள்கின்ற கட்சி, இந்த 2 கட்சியும் இல்லாமல் நாங்கள் அப்படி தான் திருச்சியில் மாநாட்டில் வந்து தலைவர் வாசனா தான் பேசினார். நான் தான் மாற்றம், நாங்கள் தான் மாற்றம், தமிழக அரசியலில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது, அந்த வெற்றிடத்தை நிரப்புவதற்காக வந்தவர்கள் நாங்கள் என்று தான் நம்ம ஆரம்பித்தோம். ஆனால் கடந்த 18 மாதங்களாக அதை எந்த வகையிலே அந்த அந்த முன்னெடுப்பை வந்து நாம் வலுப்படுத்தி இருக்கிறோம்.
ஆனால் அந்த மக்கள் நல கூட்டியக்கத்தின் சார்பாக அன்றைக்கு நடைபெற்ற கூட்டத்தில் கூட அந்த அழைப்பை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கிறேன்.
அது மக்கள் நல கூட்டு இயக்கம் அல்ல, அது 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 வந்து மதச்சார்பற்ற கூட்டணி.
அவர் திருமாவளவன் அவருடைய தலைமையில் நடைபெற்ற அது திருமாவளவன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற அவருடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்ற
அது.